வணக்கம், Naan Cinema Rasigan. பெரிய எதிர்பார்ப்போட சிறுத்தை சிவா டைரக்ஷனில் சூர்யா ஹீரோவாக நடிச்சிருக்கக்கூடிய கங்குவா படம் இன்றைக்கி தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படம் டூ டி த்ரீ டி ரெண்டுலேயுமே ரிலீஸ் ஆயிருந்தது. நமக்கு வந்து இந்த த்ரீ டியில் பார்த்தா அது வந்து ஒரு பொம்மை படம் பார்த்தது போலே இருக்கும். அதனால் அதை பார்க்காம டூ டியில் தான் அந்த படத்தை பார்த்தேன். இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஒரு பாட்டியம்மா அங்கே இருக்கக்கூடிய அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்கிறாங்க, ஒரு மாரல் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ அதை வந்து நாம் விரும்பிய விரும்பாமலாம் நடந்துரும். நம்ம யாரோட பயணம் செய்யணும், யாரோட இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினச்சது போல் இருக்காது. அது இயல்பாகவே ஒன்று நடந்து தீரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியே கட் பண்ணால் ரஷ்யா காட்டுறாங்க. ரஷ்யாவில் ஒரு பெரிய ரிசர்ச் சென்டர் ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு சின்ன பையனுடைய மூளையை பற்றி ஏதோ ஒரு பெரிய ஆராய்ச்சி நடக்குது பயங்கரமாக. அவ்வளோ பெரிய பாதுகாப்பு உள்ள அந்த இடத்துலேருந்து அந்த பையன் தப்பிச்சு போகிறான். அப்படியே கட் பண்ணால் கோவா காட்டுறாங்க. கோவாவில் நம்ம ஹீரோ சூர்யா, அவருடைய யோகி பாபு, அப்புறமா அந்த கதாநாயகி திஷா, அவங்களுடைய கூட்டாளியாக நம்ம ரெடின் கிங்ஸ்லி. இவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, போலீஸ்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு போலீஸால் செய்ய முடியாத பெரிய பெரிய அக்யூஸ்டெல்லாம் பிடிச்சி போலீஸு கொடுக்குற ஒரு வேலையை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட நம்ம ஹீரோ கிட்ட அந்த பையன் வந்து சேர்றான். ஸோ அந்த பையனுக்கும் இவருக்குமான அந்த பாண்டிங் என்ன, இவங்க ரெண்டு பேருக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே பழைய ஸ்டோரிக்கு போயிடுறாங்க. ஆயிரத்தி எழுபது காலகட்டத்துக்கு ரோமானியர்கள் வந்து கப்பலில் நிறைய கப்பலில் வராங்க. ஸோ இந்தியாவில் ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு வராங்க. அப்படி அவங்க வந்து சேர்கிற இடம் அந்த ஐந்தீவுங்கிற இடம். அந்த ஐந்தீவில் ஒவ்வொரு தீவுலேயும் ஒவ்வொரு குழுக்களாக இருக்கிறாங்க. அதில் ஒரு குழுவுடைய தலைவராக சூர்யாவுடைய அப்பா இருக்கிறாரு. அவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய சிலர் கைக்கூலியாக வேலை செய்கிறாங்க. அப்படி நட்டி நடராஜ் அவர் வேலை செய்கிறாரு. அவர் இங்கே இருக்கக்கூடிய இந்த சூர்யா இருக்கக்கூடிய அந்த தீவில் உள்ள ஒரு ஆயிரம் பேரெல்லாம் அவங்க கொலை பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சூர்யாவே களத்தில் இறங்குறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறதும், ப்ரெசண்ட்டில் உள்ள அந்த பையனுக்கும் சூர்யாவுக்குமான தொடர்பு என்ன, இந்த பழைய கதையில் வரக்கூடிய சூர்யாவுக்கும் அங்கேயே இதே மாதிரி அந்த பையனும் உண்டு. ஸோ இதுக்கான கதைகள் என்ன அப்படிங்கிறத தான் ஒரு புள்ளியில் இணைச்சிருப்பாங்க. கதை சொன்ன விதத்தில் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் தான் இருந்தது. முதல் பாதி வந்து ரொம்பவே மொக்கையாக இருந்தது. ரெண்டாவது பாதி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. படத்துடைய பின்னணி இசையை வந்து நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் நல்லா சிறப்பாகவே பண்ணியிருந்தார். ஒளிப்பதிவு வெற்றி பழனிசாமி ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. கிளைமேக்ஸில் ஒரு கேமியோ அப்பியரன்ஸில் ஒருத்தர் வராரு. நீங்கள் அதை யாருன்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிராஃபிக்ஸ் ஒர்க் எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப நல்லாவே இருந்தது. படத்துடைய பெரிய பலம் வந்து மியூசிக், ஒளிப்பதிவு, சூர்யா அவருடைய நடிப்பு. படத்துடைய பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் திரைக்கதை அவ்வளோ சுவாரஸ்யமாக சொல்லப்படலை. சில கேரக்டர்கள்லாம் சிறப்பாகவே எழுதப்படலை. இந்த படத்தில் கதாநாயகி ரோல் எல்லாம் சிறப்பாகவே எழுதப்படலை. அதே போல் அந்த யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லாம் அடிக்கக்கூடிய கூத்துக்கள்லாம் வந்து ரொம்பவே கிரிஞ்சித்தனமாக இருந்தது. நம்மளால் ஒரு காட்சி கூட ரசிக்கவே முடியல அவங்க வரக்கூடிய காட்சிகள். ரஷ்யாவில் அந்த பையனை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த பையன் யார், அவன் எங்கேருந்து வந்தான் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. அதே போல் அந்த பையன் அங்கேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்து கோவாக்கெலாம் வந்துடுறான். ஒரு சின்ன பையன் அப்படியெல்லாம் வந்து சேர்ந்துட முடியுமா என்ன? அவன் கோவாவுக்கு வந்துட்டான் அப்படிங்கிறத கூட அந்த கும்பலே கண்டுபிடிச்சி வர சொல்லுவாங்க அந்த ட்ராக்கர் மூலமாக. அஞ்சான் படத்தையே நம்ம அசராமல் பார்த்தோம். இந்த படத்தில் முதல் அரை மணி நேரத்தை நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா மொத்த படத்தையும் பார்த்து முடிச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து படம் முடியிற வரையிலும் ஃபுல்லாகவே ஆக்ஷன் காட்சிகள் தான். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சூர்யா ஃபேன், எனக்கு சூர்யா படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய படம் தான் இது. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.